இன்றைய தினம் இங்கே ஒரு போர்டு போட்டிருக்காங்க. செக்யூரிட்டி ஆஃபீஸர் கொஞ்சம் இடம் கொடுங்க. செக்யூரிட்டி ஆஃபீஸர் எப்போ மீட் பண்ணோம், அவன் ஓஎஸ்டி எப்போ மீட் பண்ணணும்னு ஒரு போர்டு போட்டுக்கிறாங்க. இந்த போர்டு வந்து ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்தந்த நாளில் வரணும்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி ஆஃபீஸர் சொல்லிக்கிறாரு, ஓஎஸ்டின்னு சொல்லிக்கிறாங்க. அப்புறம் மொபைல் not allowed. இவனுங்க பண்ணுற சர்வாதிகாரத்தை யாரும் தாங்க முடியாது. ஹிட்லர் ஆட்சியில் கூட இப்படி இல்லை. நாங்கெல்லாம் purely mines employee, STPI employee. எங்கள் பிரச்சனைங்க எங்கள் குறைகளை எல்லாம் சொல்லணும்னா மற்றவங்கள்ட்ட வந்து நாங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும் மீடியாக்காருக்கு, எஸ்டிபிஐ எக்ஸ் எம்ப்ளாயிஸ் அசோசியேஷன்னாக்கா 1000 பேர் 2000 பேர் வருவாங்க. மேனேஜ்மெண்ட்டுக்கும் தெரியும், நல்லது கெட்டதுக்கெல்லாம் நம்ம பார்த்துக்கிறோம். இப்போ தாய்மார்கள் வந்து வீட்டில் 1000 வேலை இருக்கும், குழந்தைய விட்டு வந்துப்பாங்க, வேறு வேலையெல்லாம் இருக்கும், சமையல் வேலை இருக்கும், எல்லாம் பண்ணோம். இவனுங்க வந்துட்டு இன்னைக்கு பார்க்க முடியாது. ஏன் பார்க்க முடியாதுன்னு தெரில. நான் இவ்வளோ நேரம் உட்காந்து கேட்டு பார்த்தேன், இல்லை இல்லை அர்ஜென்ட் கான்ஃபரன்ஸ் மீட்டிங்கா. சரி, கான்ஃபரன்ஸ் மீட்டிங் இன்னைக்கு உங்களுக்கு நேற்றே ப்ரிப்பேர் பண்ண தெரியும். ஆனால் தெரிஞ்சும் இந்த மாதிரி வந்து அராஜகம் பண்ணுறானுங்க. இந்த அராஜகத்தை வந்து கண்டிக்கணும்னா நம்ம வந்து இதுக்காக வந்து பெரிய போராட்டம் ஒன்று நடத்த போகிறோம். நாங்கள் ஏற்கனவே பல போராட்டம் நடத்தணும். சிலர் வந்து வீடெல்லாம் வீடு ப்ராப்ளம், யார் இருக்கணும், எஸ்டிபி எம்ப்ளாய்க்கு வீடு கொடுக்கணும், இல்லாதவங்களுக்கு வந்து எம்ப்ளாய்க்கே கொடுக்கணும், ரிட்டையர்டு எம்ப்ளாயி கை ஒன்றவன் கால் ஒன்றவங்க எல்லாம் நம்ம ஏற்கனவே ப்ரப்போசல் வச்சு சொல்லிக்கிறோம். டெல்லிக்கும் லெட்டர் அனுப்பிச்சிக்கிறோம், செக்ரட்டரி ஆஃபீஸ்லையும். பட் இவனுக்கு என்னன்றானுங்க, எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, நாங்கள் போஸ்ட்மேனு. ஓஎஸ்டி சொல்கிறாரு, நான் புதுசு, எனக்கு ஒன்றுமே தெரியாது, டெல்லியிலேருந்து என்ன வருது நாங்கள் கவர் பண்ணுறோம், இங்கே என்ன இருக்குது அது நாங்கள் சொல்கிறோன்றாங்க. இந்த அராஜகத்துக்கு காரணம் யார்? இந்த காசு கொடுத்து அவன் அவன் வீட்டு வேலை பண்ணுறதுக்காக ஆள் ரெடியாகிறானுங்க, அதெல்லாம் பண்ணிக்கிறாங்க. சாதாரண இப்போ லேடிஸுங்க வராங்க, அவங்க யார்கிட்ட போய் பணம் கொடுப்பாங்க? தெரிஞ்சவங்க பணம் கொடுக்குறாங்க. வீட்டு வாடகை கட்டுறது, எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறது, ஒரு சின்ன இது பண்ணால் கூட இந்த மாதிரி பண்ணுறாங்க. பெரிய பெரிய பில்டிங்கு, பெரிய பெரிய இதுக்கெல்லாம் அதுக்குன்னு ஏஜென்ட்டுங்களை வச்சு பணம் எல்லாம் வசூல் பண்ணுறாங்க. இது என்ன நிலைமைனாக்கா, இது தொடர்ந்து எப்படின்னாக்கா, இதை நாங்கள் அசோசியேஷன் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இன்னைக்கு அவங்க வெளியே வந்து எங்களுக்கு சொல்கிற வரைக்கும் நாங்கள் இங்கே இருக்கிறதா முடிவு பண்ணிட்டுக்கிறோம் அசோசியேஷன்காரெல்லாம். நாளைக்கு அவங்க வந்து என்ன ப்ராப்ளம் சொல்லுன்னா, நாளைக்கோ இல்லை நாளன்னைக்கோ நாங்கள் தர்ணா போராட்டம் பண்ணுறதுக்கு ரெடியாக்கிறோம். இப்போ பிரச்சனைங்க வந்து எங்களுது இல்லை, தொழிலாளி. இது எக்ஸ் எம்ப்ளாயினாக்கா நாங்கள் எம்ப்ளாய் பிரச்சனை பார்க்க தான் எங்களை ரெப்ரசன்ட் எல்லா எம்ப்ளாயி வர முடியாது. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம்னாக்கா, இவங்க சொல்கிற பிரச்சனை கொண்டு போய் சொல்ல போகிறோம். அவங்களுக்கு ஜெனியன் கேஸ் என்னாக்குது அது பண்ணு, ஜெனியன் இல்லாட்டி பண்ணாது. இப்போ அன்ஆத்தரைஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் எவனோ கட்டுனுக்கிறாங்க, அது அவனை பொறுத்தது. நீ அங்கே போய் நிற்கிற, காசு கொடுத்தது வந்துடுற. இப்படி ஒன்றுமே இல்லாதவங்க போய் அங்கே கட்டினாக்கா அங்கே போய் இடிக்கிறதுக்கு போகிற, தள்ளுறதுக்கு போகிற, அது தப்பு. ஜெனியன் கேஸ் என்ன ஹெல்ப் பண்ணுங்க. நியாயமா இன்னைக்கு அன்ஆத்தரைஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் எவ்வளோ இருக்குதுனாக்கா சொல்லவே முடியாது அவ்வளோக்கு. இது நம்ம கட்டுறவனு காசுக்கு இது கட்டிக்கிறோம், நாளைக்கு கோர்ட் ஆர்டரோ இல்லை நாளைக்கு கவர்மெண்ட் டிசிஷன் அது எடுக்கிறோம். நம்ம அங்கே போகிறதில்ல, அன்ஆத்தரைஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம போகிறதில்ல. இப்போ இன்னைக்கு 275 அன்ஆத்தரைஸ்ட் சர்ச்சஸ் இருக்குது. அது காரணம் யாரு? முன்னே இந்த சம்பத்குமார்லேருந்து, அதன் பிறகு வந்த நன்மதி செல்வத்திலேருந்து, அதன் பிறகு வந்த சசிரஞ்சன், இவங்கெல்லாம் டெப்டேஷன் வரானுங்க. 3 வருஷம் பாருங்க, நல்லா லூட்டி அடிக்கிறாங்க, போயிடுறானுங்க. நீ யாருன்னா கேளு, என்னையா பண்ணுகிறேன்னா, மேரக்கு பத்தானே மே கியா கர்னா, ஓ பையில கோன் கே ஓ சுராயான்றான். இப்போ நாங்கள் யார்கிட்ட போய் சொல்றது இதை?
போலீஸ்காரர் என்னன்றாங்க, நீங்கள் தர்ணா பண்ணக்கூடாது, அங்கே தான் போகணும், இங்கே பண்ணணும் அப்படின்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அது ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி ஒரு அராஜகத்தை நான் இது வரைக்கும் எங்கேயும் பார்க்க, நாங்கள்லாம் மைன்ஸில் எங்கள் ஆஃபீஸர்லாம் இருக்கும்போது நாங்கள் போயிட்டு இந்த மாதிரி வந்துக்கிறோம், நாங்கள் பார்க்குறாங்க, உடனே வாங்குவாங்க. அவங்கெல்லாம் எங்கே போயிட்டாங்க? இன்னைக்கு சும்மா இருக்கிறவன் டெப்டேஷன் எல்லாம் பல ஊரை விட்டு ஊர் வந்து நம்ம ஊருக்காரர் வந்து ஏமாத்தின்னு தகராறு பண்ணுகிறானுங்க.
எந்த ஊர்ல இருந்து வந்தவன், எந்த ஊர்ல இருந்து வந்தவன்?
ஸோ அதனால அவங்க வந்துட்டு அவங்க சரியான நியாயம் சொல்லி அவங்க டேட் என்ன டைம் போடுறாங்க அந்த டைமுக்கு அவங்க வரலன்னா நெக்ஸ்ட் டைமு அவங்க வர வரைக்கும் நாங்கள் யாரும் போகிற மாதிரி இதில் தர்ணா வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஏரியா ஜனங்களுக்கு என்ன சொல்றது?
BGML ஏரியாக்கு என்னன்ற பணமே வாடகை கட்ட வேணான்ற.
வாடகையே கட்டக்கூடாது.
ஏன் தம்மா வாடகை ஏன் கட்ட வேணான்றன்னா, தண்ணி இல்லை, சேனிடேஷன் இல்லை, அப்புறம் குப்பைங்களை வரதில்லை, ட்ரெயின் க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது, வாடகை மட்டும் கட்டுன்றான்.
ஃபெசிலிட்டி இல்லை, எதுவுமே.
அந்த வாடகை பணம் எங்கே போகுதுன்னு கூட தெரியாது இது வரைக்கும். கவர்மெண்ட்டுக்கு ப்ராப்பராக போகுதா இல்லையா அதுவும் தெரியாது. ஏதோ ஒரு ஸ்லீப் எதிராக கேட்டாக்கா கம்ப்யூட்டர் மிஸ்டேக் ஆகுது, அது லாக் ஓப்பன் பண்ண முடியல எங்களுக்கு, 20,000 பேலன்ஸ், 30,000 பேலன்ஸ். ஏன் கட்டணும் 30,000 பேலன்ஸு? கம்பெனி என்னைக்கு முன்னானோ அன்னைக்கு தண்ணி இல்லை, கரண்ட் பில்லு நாங்கள் கொண்டு போய் கட்டிக்கிறோம்.
லெட்டின் இல்லை, காவா இல்லை.
இதெல்லாம் யார் பண்ணுறது? இது பண்ணால் தானே வாடகை கட்ட முடியும். நான் எங்கள் தொழிலாளிக்கும் சொல்லிட்டு யார் எல்லா குடியிருப்புகளும் வாடகை கட்டாதீங்க, கவர்மெண்ட்ல என்ன டிசிஷன் இருக்குதோ நாங்கள் கட்டிக்கிறோம், கவர்மெண்ட்டும் வந்து கேட்கறதுல வந்து வாடகை கட்டணும், இந்த பணம் எங்கே போகுதுன்னு கூட தெரியாது. இந்த மாதிரி பிரச்சனைங்க நிறைய இருக்குது. நம்ம ஏற்கனவே 2-3 டைம் சொல்லிட்டோம். சொல்லிட்டு கூட இவங்க இந்த மாதிரி அராஜகம் பண்றாங்கனாக்கா இதை வன்மையாக கண்டிக்கிறதோட இதை எதிர்த்து தர்ணா போராட்டம் ஷார்ட்லி நாங்கள் பண்ண முடிவு எடுத்துக்கிறோம்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.